ராஜகோபால் ஐயாவுனுடைய கண்ணீர் துளி நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் எத்தனையோ மனிதர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய கண்ணீர் துளி அருமை சகோதரர் சசிகுமார் அவர்கள் உள்ளிட்ட இயக்கத்திற்கு கடை கோடி தொண்டர்களாக ஒரு சித்தாந்தத்தை தாங்கி பிடித்து அந்நிய சக்திகளால் வெட்டி யாரெல்லாம் படுகொலை செய்யப்பட்டார்களோ எல்லோருடைய கண்ணீர் துளியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் எழுச்சியான ஒரு கூட்டம் ஒரு மதம் மதத்தை சார்ந்தவர்கள் வாழ்வியல் முறையை பின்பற்றக்கூடியவர்கள் நம்முடைய நிலத்தினுடைய கடவுள் தமிழ் கடவுள் முருகபெருமானை மையமாக வைத்து மதுரை மாநகரத்துல சங்கமித்து இந்து முன்னணி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே நாம் எல்லாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம் இது ஒரு சாதாரணமான ஒரு கூட்டம் இல்லைங்க ஒரு இனம் தன்னுடைய குரலை உறக்க கொண்டிருக்கிறது தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்புகிறது தன்னுடைய வாழ்வியல் முறையை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட இந்து சமுதாயத்தினுடைய இனத்தினுடைய சொந்தங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கின்றீர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் சாது சன்னியாசிகள் எல்லா மடத்தினுடைய பாரம்பரியம் மிக்க மடத்தினுடைய மடத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் ஐயா எல்லாரும் மேடையில் இருக்கிறாங்க ஆர் எஸ் எஸ் பேரி இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகள் மேடையின் மீது இருக்கின்றார்கள் இந்து முன்னணியினுடைய தலைவர் அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கின்றார் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லா மூத்த தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள் மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்காக தன்னுடைய பொறுப்பை எல்லாம் விட்டுவிட்டு இதுதான் என்னுடைய முதல் பொறுப்பு எங்கே சனாதன தர்ம பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுகிறதோ அங்கே நான் இருப்பேன் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு ஆந்திரா மாநிலத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் பவன் கல்யாண் அவர்களும் கூட இங்கே நம்மோடு வந்து நின்று கொண்டிருக்கின்றார் அருமை சொந்தங்கள ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க உலகத்துல யூதர்கள் ஜூஸ் மொத்த மக்கள் தொகையில வெறும் புள்ளி இரண்டு விழுக்காடு இருக்கிறாங்க புள்ளி இரண்டு விழுக்காடு அவர்களுடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்வதற்காக வெறும் புள்ளி இரண்டு விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு இனம் நான்கு நாடுகளோடு சண்டை போட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள் நான்கு நாடுகளோடு அந்த ஊர்ல இன்னைக்கு போய் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்தை மொத்தமாக மூடி இருக்கின்றார்கள் ஹாஸ்பிட்டல் எல்லாமே கீழே கொண்டு கிரவுண்டுக்கு அந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள் இதற்காகத்தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் என்னுடைய வாழ்வியல் முறையை யார் தவறு செய்தாலும் வாழ்வியல் முறைக்கு தொந்தரவு செய்தாலும் எந்த நிற்போம் என்று இஸ்ரேல் நாடு நின்று கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் அமெரிக்காவை பாருங்க நேற்று அவர்களுடைய விமானம் முப்பத்தி ஏழு மணி நேரம் முப்பத்தி ஏழு மணி நேரம் தரையிலே படாமல் பறந்து வந்து இன்னொரு நாட்டின் மீது குண்டை வீசிவிட்டு திரும்ப சென்றிருக்கின்றார்கள் உலகம் முழுவதும் பார்க்கிறோம் ஆனா இந்தியால ஆபரேஷன் சிந்துர் நடத்தப்பட்டால் சில மனிதர்களுக்கு பிரச்சனை அதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா எதற்காக இந்த இனம் இங்கே ஒன்றாக நிற்கிறது எதற்காக அதனுடைய குரல் உறக்க கேட்கப்பட வேண்டும் என்று இருந்தால் நம்ம ஊர்ல மட்டும்தான் நம்முடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்து ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெயல்காம்ல நீ எந்த வாழ்வியல் முறையை பின்பற்றுகின்றா இனி ஹிந்து மதமா என்கின்ற ஒரே காரணத்திற்காக இருபத்தி ஆறு மனிதர்களை தனித்தனியாக நிறுத்தி நெத்தி புட்டிலே சுற்று கொண்டு விட்டு இந்த மதம் இருக்கக்கூடாது என்று ஒருவர் நினைக்கின்றார் பதிலுக்கு பதிலாக எல்லை தாண்டி அந்த பயங்கரவாத நாட்டுக்குள்ள நாம போயிட்டு வரும் பொழுது மட்டும்தான் நம்முடைய நாட்டுல சில பேர்த்துக்கு பிரச்சனை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இஸ்ரேல் எப்படி நிக்கிறான் பாரு அமெரிக்காக்கார் எப்படி நிக்கிறான் பாருக்கு இந்தியர்கள் முதன் முதலாக நாம் பார்க்கின்றோம் நம்முடைய கண் முன்னால் நாம வாழக்கூடிய சம காலகட்டத்துல நாமும் எழுந்து நிற்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன் திருப்பி அடிப்பேன் அன்பு சொந்தங்களே அதற்காகத்தான் இந்த மதுரையில முருகபெருமானுடைய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது காரணம் இந்துக்களை பொறுத்தவரை சின்னதாக யாராவது தொந்தரவு பண்ணா நம்ம பெருசா கண்டுக்க மாட்டோம் பெரிதாக தொந்தரவு செய்தாலும் கூட அதையும் கண்டுக்க மாட்டோம் மன்னிச்சு போயிரும் சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது இந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடை கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள் இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும் கூம்பு மாதிரி இருக்கும் அசிங்கப்படுத்துறாங்க இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்தில் அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றனர் அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும் என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும் எங்களுடைய குழந்தைகள் வட தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்சி கோட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அன்பு சொந்தங்களே அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது ஒரு பக்கம் எழுச்சி ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி அஞ்சு லட்சம் பேர் மதுரையில காசு கொடுக்காம கொள்கைக்காக மழை வரும் என்று தெரிந்தும் கூட்டம் அதிகமாக இருக்கும் அதுல என்னைய மதிப்பாங்களா கடை கோடியில் உட்கார்ந்து எனக்கு சேர் கொடுப்பாங்களா எந்த கேள்வியும் இல்லாம இது என்னுடைய மாநாடு என்னுடைய வாழ்வியல் முறையை காக்கக்கூடிய மாநாடு என்று வந்திருக்கின்றீர்கள் இதுல எச்சரிக்கை மணி அங்க போகும் முருகபெருமான நல்லா பாருங்க ஆறுபடி சாதாரணமான வீடுகள் இல்லைங்க நல்லா பாருங்க எல்லா வீடுகளுக்கும் ஒரு தன்மை அறிவு ஞானம் பழனி என்னுடைய தந்தைக்கே நான் ஒரு தாரக மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன் அதற்கு ஒரு வீடு திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே அமைதியாக இருப்பேன் அதற்கும் ஒரு வீடு நல்லா பாரு என தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா சூரசம்ஹாரம் பண்ணிருவேன் அதற்கும் ஒரு வீடு சூரசம்ஹாரம் செய்துவிட்டு அமைதியாக திருத்தணில போய் இருப்பேன் அதற்கும் ஒரு வீடு ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் முருக பக்தர்களை எந்த வீட்டிலே வைத்து பார்க்க வேண்டும் என்று இந்த மாநாடு மூலமாக அவர்களுக்கு தெரியும் முதல் வீடு திருப்பரங்குன்றத்துக்கே நீ பிரச்சனை ஏற்படுத்தினா ஒரு ஒரு வீடாக சென்று சூரசம்ஹாரம் செய்துவிட்டு மறுபடியும் அமைதியாக திருத்தணிக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தாங்க ஐயா அந்த மாநாட்டில் ஒரு பெரிய செய்தியை நாம் சொல்லி இருக்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறையில தலையிடாத ஏன்னா நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல எனக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தையும் பாருங்க ஐயா எத்தனை கோடி மனிதர்கள் எந்த மதத்தை பின்பற்றாங்க பாருங்க கிறிஸ்தவ மதம் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவ மதம் இருநூறு கோடி இந்து மதம் நூத்தி இருபது கோடி ஆச்சரியம் என்னன்னாங்க நூத்தி தொண்ணூறு கோடி பேர் இந்த உலகத்துல எந்த மதத்தையும் பின்பற்றாம இருக்கிறாங்க இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க நூத்தி தொண்ணூறு கோடி பேர் எந்த மதத்தையும் சாராதவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்க நூத்தி இருபது கோடி எத்தனை நாட்டில் இருக்காங்க இந்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்க எத்தனை நாட்டில் இருக்காங்க கிறிஸ்தவ மதத்தை பொறுத்தவரை நூத்தி இருபது நாடுகள்ல அவங்க பெரும்பான்மை இஸ்லாமிய மதத்தை பொறுத்தவரை ஐம்பத்தி மூன்று நாடுகள் அவர்கள் பெரும்பான்மை அன் எந்த மதத்தையும் சாராதவன் பத்து நாடுகள் அவர்களும் பெரும்பான்மை ஆனா நான் இந்து மதத்தை சார்ந்தவன் இரண்டு நாடுகள்ல மட்டும்தான் நாம் பெரும்பான்மையாக இருக்கின்றோம் இரண்டாவது இந்த மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கம் ஒரு ஒரு இந்துவுக்கும் இந்த எழுச்சி இருக்கணும் முன்னோர்கள் எப்படி இந்த முறையை கட்டி காத்து கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி பத்திரமாக பாதுகாத்து நம்முடைய சந்திதருக்கு நாம கொடுக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புவதற்கும் இங்கே முருகர் மாநாடு மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது யாருக்கோ பிரச்சனை எனக்கு இல்ல அந்த பிரச்சனை நமக்கு வரும் எங்கேயோ கோயில் அடிக்கிறாங்க எனக்கு பிரச்சனை இல்ல நமக்கு வரும் யாரோ திருச்செந்தூர்ல கியூல போய் நிற்கிறவங்க எங்கேயோ கட்டணம் ஐந்து லட்சம் பேர் கடந்த நான்கு ஐந்து நாட்கள் நேத்து மட்டுமே ஒன்னே முக்கால் லட்சம் பேருங்க ஆறுபடையில் இருக்கக்கூடிய முருகபெருமானையும் அமைதியாக இந்து முன்னணியினுடைய மட்டுமே நின்று ஒரு காவல்துறை அதிகாரி இல்லைங்க அமைதியாக தரிசிச்சுட்டு போறாங்க ஆனா ஆறு படையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுக்காம நீங்க சாமி இந்த மாதிரி பார்க்க முடியுமா கேட்டு பாருங்க இது நம்முடைய வாழ்வியல் முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம் தட்டி கேட்கின்றோம் எதற்கு தமிழகத்தில் இரண்டு சட்டங்கள் இருக்கிறது ஹிந்துவுக்கு ஒரு சட்டம் இந்து மதத்தை சாராதவர்களுக்கு இன்னொரு சட்டம் எதற்கு என்பதை கேட்பதற்காக மதுரை மணல் என்று கொண்டிருக்கின்றோம் அன்பு சொந்தங்களை ஏதோ இந்த மாநாடு எலெக்ஷனுக்காக இந்து மொழியினுடைய பெரியவர்கள் அவர்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை எனக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இந்த சம்பந்தம் இல்லை என்றாலும் கூட மக்களுக்கு நிதி வேண்டாம் சாமி வேண்டும் என்பதை முடிவு செய்து விட்டார்கள் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க யாரு சாமி யார் நிதி நீங்க முடிவு பண்ணி அதனால் இது அரசியலுக்காக கிடையாது இது ஒரு மிக முக்கியமாக நாம் இந்த கூட்டத்திலே ஒன்றாக சேர்ந்திருப்பது நம்முடைய வாழ்வியல் முறையை மீட்டெடுப்பதற்காக கேள்வி எழுப்புவதற்காக இந்த ஒரு ஒரு தீர்மானமுமே நம்முடைய வாழ்வியல் முறையை தட்டி எடுப்பதற்காக அதனால்தான் அருமை சொந்தங்களே நாம் இன்றிலிருந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்க வேண்டும் ஒரு பிரச்சனை என்றால் தட்டி கேட்கணும் ஆலயங்கள் நாற்பத்தி நான்காயிரம் தமிழ்நாடு அறநிலைத்துறை கீழ் இருக்கு எப்ப வந்துச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போர்டா வந்துச்சுமெண்ட் போடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல சட்டமாக வந்துச்சு ஐந்து லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு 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 அரசு இயந்திரம் நாற்பத்தி நான்காயிரம் கோவில்கள் நிர்வாகம் செய்யப்படுகின்றது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில்கள் கோவில்கள் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒழுக்கமாக அறநிலைத்துறையினுடைய செயல்பாடு இருக்கான்னு நீங்க கேட்டுப்பாரு பணம் இருப்பவனுக்கு ஒரு மாதிரி பணம் இல்லாதவருக்கு ஒரு மாதிரி கேட்டு கேட்டுப்பாரு அதையெல்லாம் மாற்ற வேண்டும் ஒரு புது விதமாக ஆன்மீகத்தை முன்வைத்து நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி மட்டுமல்ல ஆன்மீகத்தை முன்வைத்து இந்த சமுதாயம் தன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முருகர் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது அன்பு சொந்தங்களே அதனால கூடிய எல்லோருமே முருக பக்தர்களாக வந்திருக்கிறீங்க ஆனா போகும் பொழுது வீர பாகுவாகவும் போறோம் அப்படிங்கறத நம்ம கூடாதுங்க இந்த மதுரை மண்ணிலிருந்து திரும்பி செல்லும் பொழுது நமக்கு அந்த உணர்வு வேண்டும் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் என்று சொன்னேன் கடந்த பத்து ஆண்டுகள்ல கிறிஸ்தவ மக்கள் தொகை உலக அளவில் பன்னிரண்டு கோடி உயர்ந்திருக்கிறது இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் என்று சொன்னேன் கடந்த பத்து ஆண்டுகள்ல இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை முப்பத்தி ஐந்து கோடி உயர்ந்திருக்கிறது இரண்டாயிரத்தி ஐம்பது முடியும் பொழுது ஐம்பத்தி ஐந்து முடியும் பொழுது இந்த உலகம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே நேர்கோட்டு பாதையில் போனா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே மாற இருக்கிறது இன்னைக்கே கிறிஸ்தவர்கள் பாருங்க ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மொத்த கிறிஸ்தவர்களை விட வட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அதிகம் மோர் நம்பர் ஆஃப் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ் ஆர் நாதன் ஆப்பிரிக்கா ஹோல் ஆஃப் யூரோப் அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய கலாச்சார சின்னங்கள் எங்கேயும் யார் கூடாது ஒருவர் கூட மதம் மாறக்கூடாது மதம் மாறினவங்களை திரும்பி கொண்டு வர வேண்டும் நூத்தி இருபது கோடி இருக்கக்கூடிய உலகத்துல இன்னைக்கு நான்காவது பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கின்ற நம்முடைய சமுதாயம் தொடர்ந்து இதே போல காரணம் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா தமிழ் வேறு ஆன்மீகம் வேறு இலக்கியங்கள் வேறு என்று பிரித்திருக்கின்றார்கள் ஆனா நம்ம ஊரில் பிரிக்க முடியாது எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு பெருமை நமக்கு மட்டும்தான் இருக்கு தமிழும் ஆன்மீகமும் இலக்கியமும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரே கலவையாக இந்த வாழ்வியல் முறை இருக்கு கந்தர் சஷ்டி கவசம் நம்ம பாடுறோம் இருபது நிமிஷம் இது முருகனுக்காக பாடக்கூடிய ஒரு பாட்டா கேள்வி நம்பர் ஒன் இல்ல இது ஒரு மந்திர நூலா இந்த நூலுக்குள்ள ஒரு மந்திரம் இருக்கு சில பேர் அதையும் சொல்றாங்க அதையெல்லாம் தாண்டி கந்த சஷ்டி கவசத்தை மட்டும் பாடினீங்கன்னா போதும் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாம போயிடும் இலக்கியமாக பார்க்கின்றார்கள் பக்தியாக பார்க்கிறாங்க ஆன்மீகமா பார்க்கிறாங்க தொப்புள் கொடி எங்க இருக்கோ அங்கே இருந்து இரண்டு இன்ச் கீழே வந்தீங்கன்னா நாபி கமலம் இருக்குங்க உடம்பிலே சில இடத்துல மட்டும்தான் நம்முடைய நர்வஸ் சிஸ்டம் அங்க மட்டும்தான் போய் எண்டாவதுங்க பாதங்கள்ல கைகள்ல அதே போல தொப்புளுக்கு கீழே ரெண்டு இன்ச்சில் அது போய் நிற்குது அதை பழைய தமிழ்ல பதினெட்டாம் நூற்றாண்டுல சென்னி இந்த நூலை முதன் முதலாக சுப்பிரமணிய சாமிக்கு முன்னாடி ஏற்றிய பொழுது தேவராய சுவாமிகள் அவர்கள் கந்த என்று குறிப்பிட்டது நம்முடைய தொப்புள் கொடிக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டு இன்ச் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி சஷ்டி இன்னைக்கு சஷ்டி ஒரு நாளாக கொண்டாடுகின்றோம் ஆனா பழைய தமிழ்ல சஷ்டி என்றால் அது சட்டி எப்படி அந்த தொப்புள் கொடிக்கு இரண்டு இன்ச்சுக்கு கீழே உள்ள அந்த பகுதி சட்டி போல இருக்கும் தொப்புள் கொடிக்கு இரண்டு இன்ச்சுக்கு கீழே இருக்கக்கூடிய சட்டி போன்ற அந்த பகுதியை பாதுகாப்பதற்காக பாடப்பட்ட ஒரு பாடலை கந்த சஷ்டி கவசம்னு சொல்றேன் இது இன்னொரு விதத்துல பாருங்க சட்டியில் இருந்தாதான் அகப்பையில வரும் சஷ்டியில் இருந்தால் தான் அகை பையில் வரும் சஷ்டியில விரதம் இருக்கிறீங்கன்னா அகை பையில உயிர் உண்டாகும் என்பதற்காக சொல்லப்பட்டது இந்த முழு கந்த சஷ்டி கவசத்துல அவ்வளவு சயின்ஸ் இருக்குதுங்க இன்னைக்கு விஞ்ஞானத்திற்கு என்னவெல்லாம் தேவையோ எல்லா கந்த சஷ்டி கவசத்துல இருக்கு அதனால்தான் நம்மை வாழ்வியல் நெறி என்று சொல்லுகின்றோம் தமிழ் மொழியிலே ஆன்மீகமும் அறிவியலும் கலந்திருக்கிறது என்று சொல்லுகின்றோம் இந்த மொழியை பிரிச்சு பார்க்க முடியாது அதை திரும்ப எப்ப நம்ம மையப்பகுதி கொண்டு வரப்போகின்றோம் ஒரு கந்த சஷ்டி கவசத்திலிருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு விஷயமும் நாம் பேசலாம் ஐயா ஒரு ஒரு விஷயம் அன்பு சொந்தங்களே இன்று நாம் பாடக்கூடிய கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக நாம் பாடுவோம் சஷ்டி ஒரு ஒரு நாள்லையும் முருகன் கோவில்ல வரும்பொழுதெல்லாம் சஷ்டி கவசத்தை பாடு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய செசில் பெண்டால் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல நேபாளில் ஓலைச்சுவடிகளை கண்டுபிடித்து இதுதான் வெறும் எண்பத்தி ஓராயிரம் ஓலைச்சுவடிகள் தான் ஸ்லோகங்கள் தான் அப்படி என்றால் அவ்வளவு கண்டுபிடிக்கும் ஆட்சியாளர்கள் அதற்காக வெறும் எண்பத்தி ஓராயிரம் ஓலைச்சுவடிகள் தான் ஸ்லோகங்கள் தான் அப்படி என்றால் அவ்வளவு விஷயம் இருக்குதுங்க அவ்வளவு விஷயங்கள் இருக்கு நிறைய நாம் இல்லை கண்டுபிடிக்கும் ஆட்சியாளர்கள் அதற்காக ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகளாக எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோல் வாழ்வதற்கு அரசியல்வாதிகள் நம்மை விடுவார்களா என்கிற புகைப்படம் எடுத்து அந்த அம்மா அனுப்பி வைக்கிறார் தேர்தலில் வருவாங்க அன்னைக்கு கோயிலுக்கு போவாங்க அன்னைக்கு நம்மை பற்றி